Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே சோமவாரப்பட்டியைச் சேர்ந்த கட்டிட மிஸ்திரி ரமேஷ் கிணத்துக்கடவைச் சேர்ந்த மனோன்மணியின் மகள் சங்கீதாவை 2018ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். ரமேஷ் அடிக்கடி மனைவியுடன் சண்டையிட்டதாக கூறப்படுகிறது. ஜூலை 14 அன்று சங்கீதா விஷம் குடித்து பெதப்பம்பட்டி மற்றும் பொள்ளாச்சியில் முதலுதவி பெற்ற பின் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். சங்கீதாவின் பெற்றோர் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி கணவர் ரமேஷ் மற்றும் அவரது உறவினர்களை கைது செய்ய கோரியுள்ளனர். காவல்துறையினர் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பிறகு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். அறிக்கை கிடைத்த பின்னரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய உறவினர்கள் காவல் ஆய்வாளர் திருஞான சம்பந்தம் பாதிக்கப்பட்டவர்களை திட்டியதாக கூறினர். இதனால் அவர்கள் உடுமலை டிஎஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிட்டு உயிரிழப்புக்கு முன்பு நடந்த தொலைபேசி உரையாடல்களை கைப்பற்றி விசாரித்து உடனடி கைது செய்ய கோரிக்கை வைத்தனர். இல்லை என்றால் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என எச்சரித்துள்ளனர்.
வணக்கங்க. இங்கே குடிமங்கலம் காவல் உட்பட்ட சோமார்வட்டி கிராமத்தில் ஒரு பெண்ணு சங்கீதாங்கிற பொண்ணு வரதட்சணை கொடுமையில் வந்து அவங்க குடும்பத்தார் வந்து கொன்று போட்டாங்க. ஸ்டேஷனில் வந்து சந்தேகமானமாக பதிவு பண்ணி இது வரைக்கும் சரியான நியாயம் கிடைக்கல. கேட்க போனால் இன்ஸ்பெக்டர் வந்து தாறுமாறாக பேசுகிறாரு. அதாவது ஒரு இழந்துட்டு ஒரு பொண்ணை இழந்துட்டு வர்ற ஒரு மக்களாக கூட நினைக்க மாட்டேங்கிறாருங்க. அதனால் இன்னைக்கு டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து விண்ணப்பம் கொடுத்துக்கிறோம். சரியான நியாயம் வரும்னு நம்புகிறோம். இல்லைன்னா வந்து தார்மீக போராட்டத்தை வந்து கையில் எடுக்கலாம்னு நிற்கிறோமுங்க. அதனால் பத்திரிகையாளர் நீங்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு சரியான நியாயத்தை வந்து அந்த இழந்த பொண்ணை இழந்த குடும்பத்தாருக்கு வரதட்சணை கேட்டு கேட்டு ரொம்ப துன்பம் பண்ணி துயரம் பண்ணி அந்த பொண்ணு கடைசியில் இறந்து போகிற அளவுக்கு பண்ண அந்த குடும்பத்தார் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணுங்க. இது வந்து ஏற்கனவே 17ஆம் தேதி Police superintendent, Tiruppur police superintendent கிட்ட வந்து விண்ணப்பம் கொடுத்துக்கிறோம். அதுவும் வந்து இன்னைக்கு வந்துட்டு தான் சொல்கிறாங்க. அதனாலங்க இப்போவாது வந்து டிஎஸ்பி கிட்ட வந்ததுனால நியாயம் கிடைக்குன்னு நம்புகிறோம்.